ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மீன லக்ன நண்பர்களுக்கு ஆகஸ்ட் ஒன்று முதல் ஆகஸ்ட் பத்து வரை உள்ள பத்து நாட்களுக்கான பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்முடைய லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாத்துக்கு அதிபதியான சந்திரன் நாலாம் இடத்துல மிருகசிரீஷ் நட்சத்திரத்துல ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை இருக்கிறவர். காலையில் பத்து இருபத்தி மூணுக்கு திருவாதிரை நட்சத்திரம் தொடங்குகிறது. இப்போ நம்ம லக்னத்துல தான் ராகு இருக்கார், திருவாதிரைக்கு அதிபதி. ஆனால் அவர் வந்து சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, சனி பன்னெண்டாம் இடத்துல விரயச்சனியாக இருக்கிறதுனால இந்த நாளில் நமக்கு இடம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, இது மாதிரியான செலவுகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு பிரயாணம் போகிறதுக்காக செலவு செய்கிறது, ஒரு ஆஸ்பத்திரியில் யாரையாவது போய் பார்த்துட்டு வர்றோம், அதுக்காக செலவு பண்ணுறது, அடுத்த வேலை, அடுத்ததனுடைய விரிவாக்கம், தொழில் விரிவாக்கம், இது சார்ந்த சிந்தனைகள், இதில் வந்து நமக்கு ஒரு அலைச்சலை கொடுக்கறதுங்கிறது இன்னைக்கு. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பத்து ஐம்பத்தெட்டுக்கு புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். குரு மூணாம் வீட்டில் இருக்கார். செவ்வாய் கிரகத்தோடு சேர்ந்து ரோகிணி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். அதனால் மன மகிழ்ச்சி, திறமைகளை வெளிப்படுத்துதல், கலைகள் மற்றும் கமிஷன் வகை தொழில்கள், மீடியேட்டராக இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எழுத்து ஒப்பந்தம்னு சொல்லக்கூடிய பத்திரிகை துறை, அட்வர்டைஸ்மெண்ட் துறை, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு மீடியேட்டராக இருந்து செயல்படக்கூடிய அத்தனை காரியங்களும் இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். ஐடி லைனில் இருக்கவங்களுக்கும் வளர்ச்சிகள் கிடைக்கும். சில பேருக்கு ப்ராஜெக்ட் மாற்றங்கள் ஏற்படும். மன ரீதியான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, உறவு ரீதியாக மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. கணவன் மனைவி உறவு அல்லது வீ வீட்டில் வந்து வரன் பார்க்கறது, திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, புத்திர பாக்கியம், இது சம்மந்தப்பட்ட நன்மைகளெல்லாம் நடக்கும். ஏழாம் வீட்டில் கேதுவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இருந்தாலும் கூட இன்றைய நட்சத்திரத்துக்கு மெயின் மெயின் காரணம் வந்து நமக்கு குரு தான். குரு நின்ற நட்சத்திராதிபதி தான். அதனால் நல்லபடியாக நடக்கும். சனிக்கிழமை ஆகஸ்ட் மூணாம் தேதி நண்பகல் பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு பூச நட்சத்திரம். ஐந்தாம் வீட்டில் கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்துக்கு போகிறதுனால ஒரு சந்தோஷமாக இருக்கிறது, குழந்தைகள் வழி ஆதாயம், இதுக்கெல்லாம் வந்து அகெயின்ஸ்டாக வேலை பார்க்கும். சனி பன்னெண்டில் இருக்கிறதுனால, விரயத்தில் இருக்கிறதுனால நமக்கு இது சார்ந்த நன்மைகளை எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது.
அதே நேரத்தில் தொழிலுக்கும் வேலைக்கோ உத்தியோகத்துக்கோ பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கும். ஒரு வருமானத்துக்கு பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நாலாம் தேதி மதியம் ஒன்று இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த பூச நட்சத்திரம். அதுக்கப்புறம் ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து நம்ம லக்னத்துக்கு ஆறாம் வீடான சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல கேது நட்சத்திரத்துல இருக்கார். கூடவே சுக்கிரனும் அதே கேது நட்சத்திரத்துல புதனோட சேர்ந்திருக்கார். புத சுக்கிர சேர்க்கையின் பலனை இன்னைக்கு தர்றார். ஆறாம் வீடுங்கிறதுனால நம்ம கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்கள், சொந்த பந்தங்கள் சார்ந்த ஆர்கியூமெண்ட்டு, இதுல எல்லாம் கவனமாக இருக்கணும். பகை ஸ்தானம் பகையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே வேலை சார்ந்த பணவரவு சார்ந்து நம்ம அந்தஸ்து தொழில் பலம் சார்ந்து ஒன்றும் கெடுக்காது. ஆனால் உறவுகள் சார்ந்து கொஞ்சம் வம்பு வழக்குகள் மனக்குழப்பங்கள் ஏற்படுங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு பொறுமையாக இருக்கணும். ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி திங்கக்கிழமை மதியம் மூணு இருபது வரைக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரம். அப்போ புதன் வந்து கேது மாதிரி செயல்படுறார். அதுக்கப்புறம் கேது நட்சத்திரம் மதியம் மூணு இருபதுக்கு திங்கக்கிழமைக்கு கேது நட்சத்திரம் தொடங்குது. செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் ஆறாம் தேதி மாலை அஞ்சு நாற்பத்தி மூணு வரைக்கும் அந்த கேது நட்சத்திரம். கேது நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்குது, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. ஆனால் சந்திரன் வந்து நமக்கு மக நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சந்திரனும் கேதுவும் ஆறு ஏழுல பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. அதனால் இன்றைக்கும் கொஞ்சம் டக்கஃபாராக இருக்கும் உறவுகள் சார்ந்த விஷயத்தில். எதிர்பார்த்த சில நபர்கள் நம்ம போக்குக்கு தகுந்த மாதிரி நடக்கலையேங்கிற வருத்தங்கள் ஏற்படும். ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை நைட்டு எட்டு இருபத்தொம்பது வரைக்கும் பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரன் கிரகமும் மக நட்சத்திரத்துல தான் சிம்மராசியில் தான் இருக்குது, புதனோட சேர்ந்து இருக்கு. அப்போ நமக்கு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஆறாம் வீட்டில் சேர்ந்துருக்காங்க. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கையினுடைய பலனை இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம். அதை கொடுக்கறது வந்து கேது, ஏழாம் வீட்டில் இருக்கிற கேது. அந்த கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இப்போ வந்து சுக்கிரன் வந்து ஆறாம் வீட்டு பலனை புதனோட சேர்ந்து கொடுக்குறாங்க. ஆறுங்கிறது பகை, ஆனால் வேலைக்கு நல்லது, சம்பாத்தியத்துக்கு நல்லது. அடுத்த நாள் ஆகஸ்ட் எட்டாம் தேதி முழுக்க முழுக்க சூரியனுடைய உத்தர நட்சத்திரம். அப்போ சூரியன் வந்து நமக்கு புதன் நட்சத்திரமான ஆயில்யத்தில் இருக்காரு, அஞ்சாம் வீட்டில். குழந்தைகள், அரசியல், நம்முடைய ஒரு தெய்வ பலம், இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு, இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அதனால் வேலை சார்ந்த நன்மைகளும் நடக்கும், உறவுகள் சார்ந்து மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மறுநாள் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அஸ்த நட்சத்திரம். சந்திரன் ஏழாம் வீடான கன்னியில சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்காரு அஸ்தத்துல. அதே அஸ்தத்துல தான் கேதுவும் இருக்காங்க. அப்ப கேது சந்திரன் சேர்க்கை பலனும் அன்னைக்கு அனுபவிக்க இருக்கும். சந்திரன் நமக்கு அஞ்சாம் அதிபதியும் கூட. இன்னொரு சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணியில தான் குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல இந்த நாள்ல மூணாம் இடமும் ஏழாம் இடமும் அதிகமாக வேலை செய்யும். திருமணத்துக்கு வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்பு, சந்தோஷமான நிகழ்வுகளுக்கான நாட்கள் திட்டமிடுதல், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அன்பு, பாசம், பரிமாற்றம், உறவுகள் எல்லாமே பலப்படும். மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகளும் சிறப்பாக இருக்கும். மறுநாள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் நமக்கு மூணாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க, குருவோட சேர்ந்து இருக்காங்க. அதனால பாக்யாதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாங்க, லக்னாதிபதியும் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாங்க. கோயில் சார்ந்த பணிகள், குலதெய்வம், அதே போல் பூர்வீகம் சார்ந்த ஒரு ஈடுபாடு, இதுக்கெல்லாம் நன்மை தரும். மேல் படிப்பு, பிஹெச்டி, ஆராய்ச்சி கல்வி, வெளிநாட்டு கல்வி, இதுக்கெல்லாம் நன்மைகளை தரும். டிரான்ஸ்போர்ட்டேஜு, கமிஷன் வகை மற்றும் கன்சல்டிங் பிஸ்னஸ், இதுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கும். அப்போ செவ்வாய் குருவும் சேர்ந்து ஒரு நல்ல பலனை இன்னைக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலேயே போகிற சந்திரன் மூலமாக நமக்கு கொடுக்குறாங்க. அது மிகப்பெரிய சிறப்பு. ஜென்ரலாகவே இந்த வாரம் முழுக்க குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலம். அதே நேரத்தில் விரயச்சனி அப்படிங்கிறது தான் மைனஸ். ஆனால் அந்த விரயச்சனி குருவனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால அது பெரிய விரயத்தை கொடுக்காது. அதனால் அதுவும் ப்ளஸ் தான். இப்போ கேது மட்டும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் வழி, கணவன் மனைவி வழி மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், ஆசிலேஷன் மைண்டு, ஒன்றுக்கு ஒன்று முரணாக மாறி பேசுறது, கருத்து வேற்றுமைகள், இதையெல்லாம் அது உருவாக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான். பட் அதில் வந்து பெருசாக பிரிவினைகளையெல்லாம் பண்ணிடாது. அதனால் மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தைரியம் இருக்குது, திறமை இருக்குது, உங்களுடைய அறிவு ஆற்றல் இருக்குது. இதெல்லாமே பாக்கியத்தை கொடுக்கும், நல்ல வாய்ப்பை கொடுக்கும். உங்களுக்குள்ள திறமைகளுக்கான வாய்ப்பு கிடைக்கும்போது அதை பயன்படுத்தி தொழில் பலம், வளர்ச்சி, அங்கீகாரம், அந்தஸ்து, கௌரவம், இதில் எல்லாம் மிகையாக வருவீர்கள். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இதில் வந்து நமக்கு மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் பாவத்தில் சந்திரன் வரும்போது தான். அதே மாதிரி எட்டாம் பாவத்தில் இருக்கிற நட்சத்திரம் என்னன்னா ராகு நட்சத்திரம். அது வந்து திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நடக்குது இல்லையா? அந்த காலகட்டத்தில் செலவு பிரச்சனைகள், உறவுகளில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்களில் கவனம் செலுத்தினால் போதும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.